அதாவது சினிமா உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் அறியப்பட்டவர் தான் ram gopal varma. அவர் வந்து இன்னொரு மணிரத்னம் அப்படின்னு சொல்லலாம். எப்போ வரைக்கும்னா சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட அட்டகாசமான படங்களை 90s ஆரம்பத்தில் கொடுத்துட்டு இருந்தவர். 2000க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரொம்ப மலிவான படங்களை இயக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் முற்றிலுமாக வந்து பெரிய அளவில் இயக்கத்தை நிறுத்திட்டு பெரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறதும் கூத்தடிக்கிறதும் இந்த மாதிரியான விஷயங்களில் தான் ஈடுபட்டு இருந்தார். சோசியல் மீடியா வளர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இந்திய சினிமாவின் ஐகான்கள் என்று அடையப்படுகிற ஹீரோக்களை வந்து பயங்கரமாக கடுமையாக விமர்சனம் பண்ணி திட்டி ட்வீட் பண்ணுவார். அப்புறம் வந்து அரசியல் தலைவர்கள் வந்து கடும் மோசமாக விமர்சிப்பார். எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, சரி ராம்கோபால் வர்மா பெரிய லெஜெண்டு, அவருக்கான மரியாதையை நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை யாரும் பெருசாக வந்து கண்டுக்க மாட்டாங்க. ரசிகர்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து கண்டபடி திட்டி தீப்பாங்க. அதை பற்றி ram gopal varma கவலையே பட மாட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருடம் இருக்கும் கிட்டத்தட்ட ஐ படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம ram gopal varma என்ன சொல்லியிருந்தாருன்னா, சங்கர் அவர்கள் இந்திய சினிமாவின் உச்சம், செல்வாக்கின் அடிப்படையில் பார்த்தா super star rajinikanth என்று அறியப்படுவராகட்டும், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற ஜெயலலிதா அவர்களாகட்டும், சங்கர் முன்னாடி ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சம்பந்தமே இல்லாமல் இந்த ட்விட்டர் போட மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு ஆளானாங்க ரசிகர்கள், குழப்பத்துக்கும் உள்ளானாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான பல விஷயங்களை சொல்லிட்டே இருப்பார். குறிப்பாக வந்து ரஜினியை கிடைக்கிற கேப்பெல்லாம் வந்து தாக்கிட்டே இருப்பார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல வந்து rajini அவர்களுக்கு நடிப்புனா என்னன்னே தெரியாது, இது வரைக்குமான ஒட்டுமொத்த சினிமாலேயே இப்படிப்பட்ட ஒரு நடிகரை நான் பார்த்ததே இல்லை. இன்னும் சொல்ல போனால் சார்லி சாப்ளின் அந்த காலத்தில் 18 ஃப்ரேம்ஸில் வந்து இல்லை அப்படின்னா அவர் வந்து அவ்வளோ புகழ் பெற்றுக்க மாட்டார். ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் அந்த படங்கள், நம்மளை வந்து சிரிப்பு வர வச்சுது, அவருடைய பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து பக்காவாக பொருந்துச்சு. இதே மாதிரி rajinikanthக்கு இந்த ஸ்லோ மோஷன் அப்படிங்கிற விஷயம் இல்லை அப்படின்னா நார்மலாக 24 ஃப்ரேம்ஸில் வச்சா அவருக்கு நடிக்கவே தெரியாது, இவ்வளோ பெரிய ஒரு புகழையும் அடைஞ்சிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலாக சிரிச்சுக்கிட்டு கேலி பண்ணி அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்தாரு. ஸோ இதை பார்த்து ரஜினிகர்ஸ் எல்லாம் பயங்கரமாக கொந்தளிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து சினிமா ஆர்வலர்களும் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது உண்மைதான்பா அப்படிங்கிறாங்க. இன்னும் கூட பல சினிமா ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி கிடையாது, சினிமாவுக்குன்னு ஒவ்வொரு விஷயம் இருக்குது, அது இதுதான் சினிமா, இதுதான் நடிப்பு அப்படின்னு யாராலையும் எதாலையும் வரையறுக்க முடியாது. டார்கெட் ரசிகர்களை ஈர்க்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுறது தான் நடிப்பு, ஹீரோயிசம் எல்லாமே. ஸோ அதுதான் சினிமாங்கிறது, முதல்ல கவர்ச்சி, அதுக்கப்புறம் தான் வந்து தொழில் எல்லாமே. ஸோ அப்படி பார்க்கும்போது rajinikanth அவர்கள் தன்னுடைய ஒரு ஈர்ப்பு சக்தியின் மூலம் ரசிகர்களை ஈர்க்கிறார். இதில் என்ன தப்பு இருக்குது? அது ஸ்லோ மோஷனாக இருந்தால் என்ன, இல்லை 18 ஃப்ரேம்ஸாக இருந்தால் என்ன, இல்லை வந்து 48 ஃப்ரேம்ஸாக இருந்தால் என்ன அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஸோ ram gopal varma தொடர்ந்து இது மாதிரியான சர்ச்சைகளை வந்து கிளப்புறது பெரிய விஷயமே கிடையாது. இன்றைக்கி rajinikanth ஒரு நல்ல ஆக்டர் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு, நாளைக்கு சிவாஜி கணேசனையும் சொல்லலாம், கமலஹாசனையும் சொல்லலாம், ஏன் மார்லன் பிராண்டா கூட சொல்லலாம். ஸோ அவர் வார்த்தையெல்லாம் பெருசாக எடுத்துக்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் rajini ரசிகர்களிடம் இது வந்து ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு.
ஏற்கனவே அக்கறை தேசத்தில் சிரஞ்சீவியையும் பவன் கல்யாணையும் பயங்கரமாக கடுமையாக கேலி பண்ணுவார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரஜினியை கேலி பண்ணுறாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.